ஸோ நாகமலை புதுக்கோட்டை. ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப நாளுக்கு அப்புறம் மழை பெய்யுது. மழையிலையும் ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எங்கே அங்கே பார்த்தீங்களா? ஐயா வாங்க. அங்கே போனதுலேருந்து வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கீங்களா மேலேருந்து? ஆ ஆ ஆ ஆ
இது வந்து இந்த கல் மேலே போய் செங்கல் உள்ளுக்குள்ள போயிடும்.
ம் ம் ம்
இது இது இதுக்குள்ள இருக்கு, இதுக்குள்ள இருக்கு.
அதான் அதான் இருங்க வரேன்.
நான் அடிச்ச போட்டு அமைச்சிருக்கேன் பாரு.
ஆமாம் பார்த்தேன் பார்த்தேன். பொந்துகள் பொந்துகள் இருந்துச்சுன்னா ஆ அதை வரேன். ஸோ இப்போ பாருங்கள், அந்த கப்பிக்கு செவரோரமாக வச்சு எவ்வளோ பெரிய பொந்து போட்டுருக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த செவத்தோரம் கப்பி சேர்க்காதீங்க. பெருச்சாளி ஓட்டை மேலாக இருக்கிறது இந்த கப்பிக்கு அடியில் போய் அப்புறம் பெருசாகி போகும். எலி தவளை எல்லாமே நல்லா வாழ்கிற இடமாயிரும். அப்புறம் பாம்புகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கப்பிகளை வந்து குடியிருப்பு பகுதியில் கண்டிப்பாக அது செவரை ஒட்டி சேர்க்கவே சேர்க்காதீங்க. இல்லை இல்லை, நீங்கள் அங்கே வா, தண்ணியை ரெடி பண்ணுங்க போங்க. தண்ணி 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 ஐயா, நான் சொன்ன தண்ணியை ரெடி பண்ணுங்க போங்க. ஆ
எந்த இது போதுமோ அதுலேயே
அந்த வாளி பெருசில். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ நேரம் போராடி பாருங்க, எவ்வளோ தூரம் தோண்டி எடுத்திருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாம் தோண்டிட்டு இந்த செவர் முக்கு வரைக்கும் பொந்து. ஸோ இங்கே யதார்த்தமாக இந்த பெரிய கப்பி இருக்குது, இதையும் சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம், மனசு கேட்கலன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தோன்றோம், இங்கே இருக்காங்க.
கயர் மாதிரி போட்டுக்கோங்கப்பா. கயர் மாதிரி கயர் மாதிரியே சுற்றி போட்டுக்கோங்க. இருக்கு, அதை மாத்திரம் போதும். கயர் இருக்கு, கயர் இருக்கு. அதில் ஒன்று போதும். இங்கேருந்து.
பார்த்தீங்கன்னா என்னங்கய்யா, அந்த பொந்தெல்லாம் இப்போ தோண்டிட்டோம்.
ம். ஆ ஆ
பொந்தை தோண்டி அந்த இடத்துல ஒரு மர இடம் இருக்குது, அங்கே மறைஞ்சிருக்கு.
ஓகே.
சரிங்களா? அவ்வளோதான்.
சாப்பிட்டு கேட்டீங்க.
சரிப்பா, சரி, பயப்படாத பயப்படாத. சரி போ, உள்ளே போ. உன்னோடைய வீடு வந்துருச்சு, சூப்பர் வீடு. கோ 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 கோ, உள்ளே போ. சரிங்கய்யா, பிடிச்சாச்சு நல்லபடியாக. அந்த இடத்த பூரா நாளைக்கு க்ளீன் பண்ணி விட்டுருங்க சுத்தமாக. கண்டிப்பாக பண்ணணுங்கய்யா, அடுத்தடுத்து அப்புறம் வந்துடுவாங்க. சரிங்களாங்கய்யா? சரி, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். ஒரு நஞ்சற்ற சாரை பாம்பை பத்திரமா இங்கே பிடிச்சிருக்கோம்.
சொல்லுற திரும்ப.